எனக்குள்ள திரித்துவமான தெய்வம் வாசம் செய்கிறார். அதை உங்களுக்கு காண்பிக்கும்படியாக தான் நான் இங்கே பிரதிபலிக்கிறேன். அல்லேலூயா. அப்போ இந்த ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அல்லேலூயா. திரித்துவமான தெய்வம் அவர் ஆதியிலே இருக்கிறார். அவருடைய வார்த்தை, அவருடைய சிருஷ்டிப்பு முதல் இயேசு கிறிஸ்து மனிதர்களுடைய பாவம் பெருகின பிறகு இந்த உலகத்துக்கு வரல. அவர் ஆதியிலே இருந்தார், ஆதியிலே இருந்தார். அப்பவே வார்த்தை, வார்த்தையினால் எல்லாவற்றையும் உருவாக்கினார். தம்முடைய கரங்களினால் மனிதனை உருவாக்கினார். அவருக்கும் நமக்கும் சம்பந்தம் உண்டு. அவருடைய சுவாசத்தை நம்முடைய நாசியில ஊதினார். நீங்கள் உங்களுடைய மூச்சை இழுத்து விடும் பொழுதும் இயேசு என்று சுவாசிக்கக்கூடிய ஜீவ சுவாசத்தை உங்களுக்குள்ளே ஊதும் பொழுது நாம் ஜீவ ஆத்மா.